Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்திக்கு வந்து நல்லா தொட்டுக்கிறதுக்காக தக்காளி வெங்காய தொக்கு தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எதுக்காக நல்லெண்ணெய் ஊற்றுறேன் அப்படின்னா, நான் இந்த தொக்கை வந்து 2-3 நாளைக்கு வச்சுருக்கிற மாதிரி தான் செய்ய போகிறேன். அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே பெரிய வெங்காயம் 3 எடுத்திருக்கேன். அதாவது நம்ம இதுக்கு எவ்வளோ அளவு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/4 கிலோ அளவுக்கு நமக்கு வெங்காயம் எடுத்தோம் அப்படின்னா அரை கிலோ அளவுக்கு நமக்கு தக்காளி போட்டுக்கலாம். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து அரை கிலோ தக்காளி. இதை வந்து ஓரளவுக்கு சின்ன சைஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி தொக்கு பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுற போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஊர்களுக்கெலாம் போகும்போது சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து சப்பாத்திக்கு தான் இதை செய்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது வதங்கும் போதே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் அதையும் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் தட்டு போட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா தக்காளி வெந்து மசிஞ்சு போயிருக்கும். நம்ம கரண்டி வச்சு நல்லாவே மசிச்சு விட்டுக்கலாம் தக்காளியை. இதுக்கு வந்து நான் ஆப்பிள் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நாட்டு தக்காளியை விட ஆப்பிள் தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கிறதுனால இந்த தொக்குக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
வசதி வந்து லேட்டஸ்டாக கொண்டு நம்மளோட அந்த வாழ்க்கை.
இந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாம் மசிச்சு விட்டுக்கலாம்.
பிரசன்டேஷன்
இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நீங்கள் வந்து கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த அந்த பயம் வருது, கொஞ்சம் நர்வஸ் ஆகும் அப்படிங்கிற அதுக்கு நீங்க மீறி நீங்க நல்ல கான்ஃபிடன்ஸ் வளர்த்து வச்சுக்கிட்டீங்க
நான் வந்து இப்போ கொஞ்சமாக கரம் மசாலா,
இது வந்து ஒரு பெரிய
கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 டீஸ்பூன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ அடுத்தது குழம்புத்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா இனிமேல்ட்டு வந்து அடி பிடிச்சிரும் நம்ம பவுடர்லாம் சேர்த்ததுக்கப்புறம். அதனால் இந்த பச்சை வாசமெல்லாம் போகணும். அதனால் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு கேஸை சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். எந்த அளவுக்கு இது வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும், கெட்டும் போகாது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி வெந்திருக்குதுன்னு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக வெந்திருக்கும்.
எவ்வளோ தண்ணி விட்டுருக்குதுன்னு பாருங்கள். ஒரு வேளை நம்ம எடுத்துருக்க தக்காளி ஜூஸியாக இல்லை, தண்ணியே இல்லை அப்படின்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுட்டு தக்காளி போட்டோம் இல்லையா, மசாலா பொடியெலாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு தக்காளி மசியறக்காக அதுக்கப்புறம் நல்லா நம்ம வேக வச்சிடணும். அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நான் சிம்மில் அப்படி வைக்க போகிறேன் மூடி போட்டு. அப்போ நமக்கு நல்லா சுண்டி நல்லாயிருக்கும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நமக்கு தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சப்பாத்தியை வந்து சுட்டு எடுத்துட்டேன். அதே வந்து வாழை இலையை வாட்டிட்டு அதில் பேக் பண்ணிக்கலாம். அப்போ வந்து நமக்கு வந்து இலை வந்து உடஞ்சி போகாமல் அப்படி ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் நமக்கு பேக் பண்ணுறக்கு. இந்த மாதிரி தீயில வாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறக்கு வசதியாக இருக்கும். வாசமாகவும் இருக்கும். நம்ம கொண்டு போகிற சாப்பாடோ டிஃபனோ நல்ல வாசமாக இருக்கும். இலை வந்து நல்லா எல்லா பக்கத்துலேயும் தீ படுற மாதிரி நல்லா வாட்டி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே சப்பாத்தி எடுத்து வச்சு நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம். ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே இலையை போட்டு அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்க சப்பாத்தி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் தான் இது சாப்பிட போகிறாங்க. சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், பேக் பண்ணியாச்சு. இது ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா கட்டி எடுத்து கொடுத்து விட்டோம்னா நமக்கு ட்ராவலுக்கு வேணுங்கிற சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தொக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.